அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவு நாளை வரக்கூடிய புரட்டாசியின் கடைசி சனிக்கிழமையை பற்றிய அற்புதமான ஒரு விசேஷமான பதிவுன்னு சொல்லலாங்க. ஆமாங்க, நாளைக்கு புரட்டாசியின் கடைசி சனிக்கிழமை. புரட்டாசி அப்படின்னாலே நம் நினைவுக்கு எப்பவுமே வந்து அழகான ஒரு அளப்பரியாத ஒரு ஆனந்தத்தை கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் அவருடைய வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பெருமாள் வந்து முழுமுதற் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயக பெருமானுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப இஷ்டமாக அற்புதமாக ஆசையாக வணங்கக்கூடிய தெய்வம் தான் பெருமாள். அதோடு நமக்கு செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய தெய்வமும் பெருமாள் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. புரட்டாசியின் நாயகன் இந்த பெருமாளை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வழிபாடு செய்கிறதே ஏற்றம். அதுலேயும் புரட்டாசி சனிக்கிழமையில வழிபாடு செய்கிறது எவ்வளோ விசேஷம்னு பாருங்கள். அதுலேயும் நாளை புரட்டாசியின் கடைசி சனிக்கிழமை எந்த மாதிரியான ஒரு எளிய வழிபாட்டை நம்ம செய்யறது மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு அத்தனை அத்தனை வரன்களும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன செய்யலாம் நாளைக்கு வரக்கூடிய கடைசி சனிக்கிழமை அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை தலிகையிட்டு பகவானை வந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும்னு சொல்லுவாங்க. நாளைக்கு காலையில் அதிகாலை பொழுதுலேயே எழுந்து அவரை நினைத்து அவருக்குரிய அழகான கோலங்கள், அதை மாயிழை கோலமாக போட்டுட்டு வாசலில் நிலவாசலில் போட்டுட்டு பெருமாளை மனதார வணங்கிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இல்லத்திற்கு அழைப்பதற்கு தயாராகிடுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய அன்றாட வேலைகள் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒத்தி வச்சுட்டு அதுக்கு முன்னாடியே நேரத்திற்கு ஏற்ற மாதிரி எழுந்து பூஜையில் நம்மளுடைய நேரத்தை நம்ம செலவிடுறது. கடவுளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நேரத்தையும் நம்மளுடைய எனர்ஜியையும் நம்ம கொடுக்கும் பொழுது நமக்கு இந்த பிரபஞ்சத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும், எடுத்துக்க முடியும்னு சொல்லலாம். அதனால் நாளைக்கு ஒரு 3 மணி நேரமோ 2 மணி நேரமோ நம்ம கடவுளுக்காக செலவிடுறதுல நீங்கள் அதை பார்க்காம அழகாக செலவிடுங்க. சரி, காலையில் எழுந்துட்டோம். இப்போது வாசலில் மாழை கோலம் போட்டுட்டோம். பெருமாளுடைய படத்தை தொடச்சிட்டு பூ வச்சுட்டு துளசி மாலை போட்டுட்டு பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அவருக்கு முன்னாடி வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு இன்றைக்கி நான் விரதம் இருக்கிறேன், உங்களை நான் இன்றைக்கி கடைசி சனிக்கிழமை அதுவும் பார்த்தீங்கன்னா மனதார பிரார்த்தனை பண்ணிக்க போகிறேன், எனக்கு நல்லபடியாக அந்த ஒரு வரங்களை கொடுங்கன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு தீபம் ஏற்றி வச்சுருங்க. சங்கு சக்கர விளக்கு இருந்தால் எடுத்து வச்சு தீபம் ஏற்றிருங்க. அதுக்கப்புறம் வீட்டில் நம்ம கிச்சனில் போயிட்டு முதல்ல பால் பாயசம் காய்ச்சிட்டு கொண்டு வந்து அவருக்கு பெருமாளுக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய நெற்றி நிறக்க பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இந்த திருநாமம் இட்டுக்கிறதுன்னு சொல்லுவோம். பெருமாளுடைய திருநாமம் இட்டுக்கோங்க. இட்டுக்கிட்டு நீங்களும் நாராயணா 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 கோவிந்தா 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 கண்ணா கண்ணா கண்ணான்னு சொல்லி அன்னைக்கு முழுக்க பார்த்தீங்க அவருடைய திருநாமங்களை மட்டுமே சொல்லிக்கிட்டு வாங்க. வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்களும் வேலைகளும் துரத்திக்கிட்டே இருந்தாலும் இறை வழிபாட்டிற்குன்னு நம்ம கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கணவருடைய அருட்பார்வை நமக்கு கிட்டும்னு சொல்லலாம். அதனால தான் பெருமாளுடைய வழிபாட்டிலேயே மிகச்சிறந்த சால சிறந்த வழிபாடுன்னு சொல்கிறது தான் இந்த புரட்டாசி சனிக்கிழமை தளிகை வழிபாடு. முதல் சனிக்கிழமை நிறைய பேர் தளிகை போட்டு வழிபாடு பண்ணிடுவாங்க. மூணாவது சனிக்கிழமை பண்ணுவாங்க, அஞ்சாவது சனிக்கிழமை பண்ணுவாங்க. நமக்கு இந்த வருடம் அஞ்சாவது சனிக்கிழமை கிடையாது. நாளையோடு பார்த்தீங்கன்னா கடைசி சனிக்கிழமை புரட்டாசியில் முடியுது. அதனால் இது வரைக்கும் நம்ம தளிகை போடாதவங்க நாளைக்கு போடுறதும் சிறப்புன்னு சொல்லலாம். ஸோ நாளைக்கு நீங்கள் தளிகை போடுறதா இருந்தால் செய்யலாம். தளிகையெல்லாம் நம்ம வடை பாயசம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பல வகையான சாப்பாடு செஞ்சுட்டு சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் இதெல்லாம் பண்ணி வச்சு பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணிவிட்டு மதிய வேளையில் நைவேத்தியம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு சொம்பில் அழகாக வந்து பச்சரிசி நிரப்பிக்கோங்க. அதில் மஞ்சள் துணி கட்டிடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க, இல்லை நம்ம வீட்டில் இருக்கவங்கள்ட்டே போயிட்டு நம்ம குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கோஷம் போட சொல்லி நம்ம வாங்கலாம். அதில் பைசா போடுறது, சில்லறையாக இருக்கட்டும், அமௌண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே போட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறது. இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பெருமாள் பாதத்துக்கு முன்னாடி வச்சு வழிபாடு பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சரிசியை வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கோ நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சாதமாக வடித்து கூட சாப்பிட்டுக்கலாம். சுத்தமான சைவ படையலுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, வேறு எதுக்கும் பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி நாளைக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசியின் கடைசி சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக எல்லாரும் பண்ணுங்க. அதோடு பெருமாளுடைய வழிபாடு அப்படின்றது நிறைவடையுதுன்னு சொல்லலாம் சனிக்கிழமை தளிகை வழிபாடு. அதுக்கப்புறம் மாலை வேளையில் நம்மளுடைய இல்லத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கு சென்று பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வர்றது. பெருமாள் அப்படின்னாலே நம்ம வந்து போகணுன்னே நேராக போயிட்டு பெருமாள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது மட்டும் கிடையாது. சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை சன்னதிகளையும் பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணிட்டு, அதுக்கப்புறம் பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு, திரும்ப கொடிமரத்துக்கு கீழே நமஸ்காரம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் சித்த நேரம் அழகாக அமைதியாக 5 நிமிஷம் உட்கார்ந்து எழுந்துட்டு அதுக்கப்புறம் இல்லம் திரும்புவது தான் ஆலய தரிசன வழிபாட்டு முறைன்னு சொல்லுவோம். ஆக அந்த மாதிரி ஒரு அவசர அவசரமாக போயிட்டேன், டக்குன்னு போன மூலவர் தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஆலயத்திற்கு சென்றாலும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அதற்குன்னு ஒதுக்கி நம்ம வழிபாடு மேற்கொள்வது நல்லது. கண்டிப்பாக புரட்டாசி சனிக்கிழமை ஏகபோகமாக இருக்கும் கூட்டம். அதுக்காக தான் சொல்கிறது, அதிகாலையிலே போயிடுங்க ஆலயத்திற்கு. ஒரு 3 மணிக்கு எழுந்துட்டீங்க அப்படின்னா ஒரு 3:30 4 மணிக்கெலாம் கண்டிப்பாக நீங்கள் ரெடி ஆகிட்டு ஆலயத்திற்கு சென்று தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கே நீங்கள் ஒரு 5 மணிக்கு ரிட்டன் வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி பாருங்கள், அப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி போயிட்டு இறைவனை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கு. வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அன்று மாலையில் அமர்ந்து திரும்பவும் பெருமாளுடைய நமஸ்காரங்கள் ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லி அவரை வந்து நமஸ்காரம் பண்ணிக்கிறது.
அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கே உரிய அற்புதமான மந்திரங்கள்லாம் இருக்குது, அதையும் சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது தான். உங்களுக்கு எதை வேண்டுமோ அதை வந்து இறைவன்கிட்ட அழகாக அமர்ந்து கேட்குறது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு பழக்கம் தான். அதை பொறுமையோடும் நிதானத்தோடும் அமைதியோடும் கேட்குறது தான் வந்து அதற்கான ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையாகவே இருக்கும்னு சொல்லுவாங்க. பெருமாள் வழிபாட்டிலேயே ரொம்ப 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 முக்கியமானது அப்படின்னா நம்ம திருநாமம் இட்டுக்கிறது தாங்க. அதனால் எப்போவுமே நம்ம பொட்டு வைக்கும்போது திருநாமம் இட்டுக்கோங்க. பெருமாள் மந்திரங்கள்னு சொல்லி நிறைய மந்திரங்கள் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஸ்ரீனிவாச காயத்ரி மந்திரம்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது அவங்களுக்கு அந்த மந்திரத்தை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். மகாவிஷ்ணுவோட தியானத்திற்கு உதவும் ஒரு மந்திரம் தான் சாந்தாகார மந்திரம்னு சொல்லுவாங்க. இது விஷ்ணுவுடைய வடிவத்தையும் குணத்தையும் ரொம்ப அழகாக சொல்லக்கூடிய மந்திரம்னு சொல்லுவாங்க. அது தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறது உங்களுக்கு தெரியும்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்கள். இல்லைன்னா இப்போ வீடியோ ஃபோனில் போட்டு ப்ளே பண்ணி கூட அமைதியாக உட்காந்து கேளுங்க. நம்ம ஏன் இந்த மாதிரியான பெருமாள் மந்திரங்களை முக்கியமாக சனிக்கிழமைகளில் கேட்குறோம் சொல்கிறோம் அப்படின்னா, பெருமாளின் அருளை பெற முடியும், செல்வத்தையும் நல்வாழ்வையும் பெற முடியும், திருமலைக்கு சென்ற அந்த அனுபவத்தை பெற முடியும், மன அமைதியையும் இறை சக்தியையும் பெற முடியும்னு சொல்கிறாங்க. இவ்வளோ இருக்கா இந்த இதில் அப்படின்னா அவ்வளோ இருக்குங்க. கண்டிப்பாக சொல்லி பாருங்க. தெய்வீக சக்தி கொழிக்கும் அற்புதமான இல்லத்தில் நிச்சயமாக பெருமாளுடைய ஆசீர்வாதம் நிறைந்திருக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நன்றி.